ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு லீவுன்றதுனால நம்ம வந்து கோயிலுக்கு தான் போக போகிறோம். இந்த வியூ பார்த்துட்டு நீங்கள் நினச்சிக்கிறீங்க நாங்கள் ஊட்டி கொடைக்கானல் போகிறோம்னு சொல்லிட்டு. இது ஊட்டி கொடைக்கானல் இல்லைங்க, நம்ம செங்கல்பட்டு வியூ தான் இது. செங்கல்பட்டு டோல்கேட் இருக்கு இல்லைங்களா, அந்த வியூ தான் இது. இப்படியே கெஸ் பண்ணியிருப்பீங்க நாங்கள் எங்கே போகிறோன்னு. ஆமாங்க, நாங்கள் திருக்கழுக்குன்றத்தில் இருக்க தேவகிரீஸ்வரர் கோயிலுக்கு தான் போகிறோம். திருக்கழுக்குன்றமே ரீச் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், போன பௌர்ணமிக்கு போயிருந்தோம், அந்த சித்ரா பௌர்ணமி கிரிவலம் வந்தோம். ஆனால் மேலே போய் சாமி பார்க்கல. ஸோ இந்த வாட்டி போயிட்டு சாமி பார்க்கணும். மேலே மலை ஏறத்துக்காக தாங்க போகிறோம். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், எந்த மாதிரி ஒரு மலை தெரியும் பாருங்க. அங்கே தெரியுது பாருங்க, அது மேலே இருக்க கோபுரம். இங்கே தாங்க போக போகிறோம். இன்னைக்கு பசங்க எல்லாமே நம்ம எல்லாமே அதை அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். கோயில் வந்தாச்சு. இங்கே பாருங்க, இதான் கோயில் மலை ஏறும் இல்லைங்களா, அதோடைய வெளிப்புற தோற்றம் இதுதான் வெள்ளை கோபுரம். இன்னைக்கு நாங்கள் சீக்கிரமாக வந்ததுனால இன்னும் நட திறக்கல, எல்லாரும் உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலே கேட்டு திறந்த உடனே போகிறதுக்காக. அதுக்குள்ளே உள்ள அங்கே இருக்க சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அதுக்குள்ளே ஒரு சின்ன சேட்டை நடந்துச்சு எங்கள் வீட்டில். உண்டியலில் காசு போடுறேன்னு ரெண்டு குழவி என் பையனுக்கு காதுலையும் என் பொண்ணு கையிலையுமே கொத்திட்டு அது ஒரு சின்ன அலப்பறை போயிட்டு அதுக்கப்புறம் தாங்க சாமி பார்க்க போனோம். எங்கள் கூட வந்தவங்க எல்லாமே கொஞ்சம் முன்னாடி நடந்துட்டாங்க. அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் இப்போ தான் நடக்க ஆரம்பிக்க போகிறோம். மணி நாலாயிடுச்சு. நாலாயிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிக்கும் போதே கீழே கூட சங்கெல்லாம் ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே சங்கம் ஊதிட்டு இருந்தாங்க. அந்த டைம் தான் நாங்கள் நடந்துட்டு இருந்தோம். மேலே இந்த படிக்கட்டு இவ்வளோ தாங்க நடக்கணும். இங்கே பாருங்க, கீழே சங்கம் ஊதிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்க, அப்படியே சாமி பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். இங்கே பாருங்க, பத்து படிக்கட்டு ஏறினாலே நல்லா மூச்சு வாங்குது. இங்கே பாருங்க, நின்றுட்டுருக்காங்க. இவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்து இன்னும் மேலே இருக்கிற வரைக்கும் ஏறணும். ஏன்னா ஐநூற்றி சில்லற படிக்கட்டு இருக்குது, ஆறுநூறுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மேலே படிக்கட்டு எல்லாமே ரொம்ப செங்குத்தாகவும் இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் படிக்கட்டு ஏறினாலும் நமக்கு நல்ல மூச்சு வாங்குது. இங்கே பாருங்க, இது ஒரே வியூ, அப்படியே மேலே போகணும். இதை பார்த்துட்டு ஒரு பெரிய ஷாப்பிங் பேர் சொல்லி என் பையன் அங்கம்மா போகிறோமான்னு கேட்டான். எனக்கு ஒரு சிரிப்பு தான் வந்தது. அங்கெல்லாம் போகல தம்பி, நம்ம கோயிலுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவனை திரும்ப நடக்க வச்சு கூட்டிகிட்டு போனோம். குரங்கு தொல்லை தாங்க அதிகமாக இருக்குது. வாட்டர் பாட்டிலாக பிடுங்குது, கையில் எடுத்துகிட்டு போகிற பையெல்லாம் பிடுங்குது. எல்லோரும் மேலே ஏறி வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மேலே வந்தாச்சு. அங்கே தண்ணிலாம் இருக்குது நமக்கு தேவையானது. நடை இன்னும் திறக்கல, அதனால எல்லோரும் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த படிக்கட்டு இறங்குற படிக்கட்டு தான், ஆனால் வேறு வழியாக தான் உள்ளே போகணும். பக்கத்தில் இங்கே பாருங்கள், இதில் இறங்கி வர்றது, அந்த பக்கத்தில் ஏறி போகிறாங்க பாருங்கள். இந்த படிக்கட்டு வழியாக தான் மேலே போயிட்டு சாமி பார்க்கணும். அங்கே பாருங்கள், அந்த படிக்கட்டு வழியாக தான் உள்ளே போயிட்டு சாமி பார்க்கணும். இப்போ உள்ளே போகலாம், நீங்களும் வாங்க. உள்ளே வந்தாச்சு, சாமியை பார்த்துக்கோங்க. தேவகிரீஸ்வரர் தேவகிரீஸ்வரருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும். டங்கெல்லாம் ஸ்லிப் ஆகுது. சாமி பார்த்தோன்னே பயம் பக்தி எல்லாம் சேர்ந்து வந்துடுது. சாமி நல்லா வேண்டிக்கங்க. இந்த வாட்டி பௌர்ணமின்னு தெரியாமல் நான் வந்த மாதிரியே நீங்களும் வரணும். உங்கள் பாருங்க, கொடி மரம், சாமி இங்கே இருக்காங்க பாருங்கள். அமைதியாக இருக்கேன், அதனால் நான் பேசாமல் இருக்கேன்.
அதுக்குள்ளேயே இருக்குங்க இந்த ஜன்னல். சாமி பார்த்ததுக்கப்புறம் இந்த ஜன்னல் வழியாக பார்த்தா எல்லாமே தெரியுதுங்க. நம்ம செங்கல்பட்டு அங்கே பாருங்க, அந்த கடல் தெரியுது பார்த்தீங்களா? ஈசிஆர் கடலுங்க அது. அதுவே தெரியுது உள்ளேருந்து. வியூ பாருங்க, தெப்பக்குளம், வீடு, ரோடுலேருந்து சூப்பராக இருக்குது இதை பார்க்கவே. ஆனால் என்ன, உள்ளேருந்து சின்ன ஜன்னல் வழியாக பார்க்குற மாதிரி இருக்குது. வெளியிருந்தும் பார்க்கலாம், ஆனால் இந்த தெப்பக்குளம்லாம் தெரியாது, வேறு இடம் தெரியுது. இங்கே பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், அந்த கோயில் இருக்குல்ல, அங்கேயும் நம்ம போகணும். இதை முடிச்சுட்டு தான் அங்கே கோயில் போக போகிறோம். ஆல்ரெடி பார்த்ததுனால இதை ஃபஸ்ட்டு பார்த்துடலான்னு இருக்கோம். சரி, சாமி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு நினச்சி இவங்க பாருங்கள் உட்காந்துட்ருக்கோம். தம்பி காதில் குளவி கொட்டினது, சுண்ணாம்பு வச்சுருக்காப்புல. என் பொண்ணு கையே பார்த்துட்ருக்கா. அங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல பலமாக கொத்திட்டு. இதுதாங்க நம்ம வழி இறங்குறது. இந்த வழியாக தான் இறங்கி வர போகிறோம். இந்த வழியாக இறங்கி இங்கே பாருங்க, ஸ்ரீ சுப்பையா சாமிகளுடைய இடத்துக்கு தான் அங்கே போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? பச்சை தீர்த்தம் அது ஏற்ற மாதிரி. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே இறந்ததாக சொல்கிறாங்க. அன்னப்பறவை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு இன்னும் புராண கதை கரெக்டாக தெரியல. இங்கே பாருங்க, இந்த உள்ள போய் தான் ஸ்ரீ சுப்பையா சுவாமிகளை பார்க்க போயிட்டு வராங்க எல்லாருமே. இங்கே பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இறந்துருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் வாழ்ந்திருக்காரு. அங்கே போயிட்டு அமைதியாக உட்காந்து அவருடைய அருளும் நம்ம பெற்று எடுக்கணும். ஏன்னா இவருக்கு வந்து சாமியோடைய அருள் பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு. எல்லாருமே வீடெல்லாம் கட்டியிருக்காங்க கல்லில். இங்கே பாருங்க, எல்லாரும் வீடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அவங்க நினச்சதெல்லாம் நடந்திருக்குன்றது தெரியுது இதுலையே. இங்கே பாருங்க, இது அந்த க கதவை ஓப்பன் பண்ணவே இல்லைங்க, வெளியே இருந்து தான் பார்க்க முடியும். பச்சை தரிசனம், பச்சை தீர்த்தம்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்களா, வெளியே இருந்து தான் பார்த்தோம், இருக்குன்றாங்க, தெரியல நமக்கு. அவ்வளோதாங்க, வெளியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. என் பொண்ணை தூக்கிட்டோம், கீழே இறக்கி விட்டுட்டோம், தூக்கிட்டோம். இங்கே பாருங்க, அந்த படிக்கட்டை விட இந்த படிக்கட்டு ரொம்ப சின்னதாகவே இருக்கும். எனக்கு என்னமோ அதுதான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தோன்னா இந்த வியூலாம் தெரியும். இது ரொம்ப சின்ன படிக்கட்டுனா, படிக்கட்டு ஹைட்டாக இருக்குது, ஆனால் அகலம் வந்து சின்னதாக தான் வச்சுருக்காங்க. அந்த படிக்கட்டு வந்து ரொம்ப பெரிய அகலமாக இருக்கும், ஆனால் ஹைட் வந்து சின்ன சின்ன படிக்கட்டாக தான் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, என் பையன் விட்டால் போதும் சர்ருன்னு இறக்கமா வழியே இல்லை, அதனால் சர சரன்னு இறங்கிட்டே இருக்கான். கீழே வந்தாச்சு நம்ம. இதுதான் நம்ம ஸ்டார்டிங் ஏறின படிக்கட்டு வழியாகவே திரும்ப வர மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அப்பா பொண்ணு அங்கே நடக்கிறாங்க. என்னையும் விட்டுட்டு என் பையன் அம்மாச்சை பார்க்கணுன்னு ஓடிட்டான். அம்மாச்சி ரொம்ப நேரம் பார்க்காம இருந்ததுனால. Thank you so much.